மூணாவது படை வீடு நம்ம பழனி. என் அப்பனே முருகா, அங்கே எல்லாமே கிடைக்கும், எல்லாமே. அவன் ஆண்டி, குழந்தை, கிழவன், தலைவன், சித்தருக்கெல்லாம் தலைவன் தலைவன் இல்லையா? அதனால அங்கே தலைவன்ட்ட எல்லாமே கிடைக்குமோ. அதனால என் அப்பன் பழனி ஆண்டவன், அதில் ஞானம் கிடைக்கும். ஏன்னா தெரியுமோ உங்களுக்கு, பழனியப்பா ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா, முருகா பழம் நீ அப்பா, ஞானப்பழம் நீ அங்கே சொல்லிவிட்ட இல்லையா? நம்ம அபிபிராட்டி எவ்வளோ ஞானப்பழம்னு. அது மாதிரி அங்கே போனால் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சிட்டாலே எல்லாமே கிடைக்கணும். ஞானம் தானே முக்கியம். அவனுக்கு ஞானம் இல்லை அப்படின்னு தானே சொல்கிறோம். அதனால ஞானம் கிடைக்கும் பழனியில். என் அப்பா பழனி ஆண்டவன், பழனியப்பா முருகா பழனியில் கிடைக்கும். நாலாவது படை வீடு நம்ம சுவாமி மலை, தகப்பனுக்கே பாடம் சொல்லுவன். அங்கே விரதம் இருந்து போனால் மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். சந்தோஷம் மன மகிழ்ச்சி எல்லாமே ஒண்ணுதாங்கிறது இல்லாட்டாலும் சேர்ந்து கிடைக்கிறதுனா அப்போ ரொம்ப அது நாலாவது படை வீடு நம்ம சுவாமி மலை, தகப்பனுக்கே பாடம் சொன்ன சுவாமிநாதன். கும்போணத்துக்கு பக்கத்துல சுவாமி மலை இருக்கு, அது நாலாவது படை வீடு. அஞ்சாவது படை வீடு ஆஹா நம்ம திருத்தணி. என்னப்பா முருகா, திருத்தணிக்கு விரதம் இருந்து போறது பெரிய விசேஷம். அங்க கோபமெல்லாம் வேணும். திருத்தணியில கண்குளிர காட்சி தந்தவன் முருகா, சினம் தணிந்து தணிகையில கண்குளிர காட்சி தந்தவன். சினம் போயிட்டாலே எல்லாமே கிடைக்கும். அது நம்ம திருத்தணி அஞ்சாவது படை வீடு. ஆறாவது படை வீடு ஆடாடா முருகா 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 பழமுதிர் சோலை. பழமுதிர் சோலைன்னு சொன்னாலே நாவல் பழம் ஞாபகம் வந்துடும். ஏன்னா நம்ம அவிபிராட்டிக்கு அவை பிராட்டிக்கு நாவல் பழம் கொடுத்த இடம். இன்னும் அங்கே நாவல் மரத்தை கட்டி காப்பாற்றி பிள்ளையாரப்பனை வச்சு வேலி போட்டு அங்கே ரொம்ப பிரமாதமாக ஆறாவது படை வீடு அழகர் அழகர் மலைன்னு பேர், பழமுதிர் சோலைன்னு பேர் அதுக்கு. அங்கே போனால் எல்லாமே கிடைக்கும். வருமானம் பெருகி செல்வம் கொழிச்சு, செல்வம் வந்துட்டாலே எல்லாமே சந்தோஷம் திருமணம். இந்த செல்வத்தில் தான் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுலேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, அதுலேயும் இருக்கு. அதனால செல்வமும் கிடைக்கும். அது மாதிரி ஆறு படை வீடையும் வருஷப்படுத்தி அழகா திரும திருமுருகாற்று படைன்னு நம்ம நக்கீரர் எழுதா மாதிரி அழகா எல்லா விரதத்தையும் இருந்து எல்லா நலன்களையும் பெற்று சுகவாழ்வு வாழணும்னு இந்த நேரத்துல எல்லாம் வல்ல என் அப்பம் இறைவன் முருகனை வேண்டி எல்லாருக்கும் நான் ஆசீர்வாதம் பண்றேன்.